அன்பசந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாவும் விரிவாவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்ட்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு

இந்த பிப்ரவரி மாதத்துல உங்க ராசி அதிபதியான சுக்கர பகவான் மூன்றாம் பாவகம் முயற்சி ஸ்தானம் இளைய சகோதர ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானத்துல அமர்ந்திருக்கார் கூடவே குரு பகவானுடைய பார்வையும் சுக்கரனுக்கு கிடைக்குது லக்னாதிபதி முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறதுனால ஜாதகருக்கு சுய முன்னேற்றம் இருக்கும் அதே மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் தொடர்ச்சியா விடாமுயற்சி செஞ்சு அதுல ஜெயிக்கிற அமைப்பு வெற்றி காணக்கூடிய அமைப்பு உண்டாகும் சகோதர உறவின் மீது பற்று அதிகப்படுத்தும் குரு பகவானுடைய பார்வை உங்க ராசியின் பதியும் காரணத்தினாலையும் அதே மாதிரி ராசி அதிபதிக்கும் குரு பகவானுடைய பார்வை பெற்றிருக்கும் காரணத்தினால பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளையும் அவங்க மூலமா அனுகூலங்களையும் உண்டாகும் நல்ல நண்பர்களுடைய தொடர்புகளை உண்டாகும் உங்க எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் எல்லாமே சிறப்பா இருக்கும் ஏன்னா கடந்த ஆண்டுல கேது பகவான் உங்க ஜென்மத்திலேயே அமர்ந்து நிறைய தொந்தரவுகளை உண்டாக்கி இருப்பார் ஒரு மந்தாக்கியிருப்பார் கன்ஃபியூஷன கொடுத்திருப்பார் ஆனா இப்போ கேது உங்க இருந்து விலகினதுனால அனைத்து விதத்திலையும் நற்பலன்கள் கிடைக்கும் உங்க மனம் தெளிவா இருக்கும் எடுக்கிற காரியத்துல வெற்றி கிடைக்கும் உங்க தனித்தன்மை மேம்படும் இந்த காலகட்டத்துல எதை செய்யணுமோ அதை கரெக்டாக செய்யக்கூடிய அமைப்பை நிச்சயம் இந்த காலகட்டத்தில் உண்டாக்கும் குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதுனால உங்கள் ராசி அதிபதிக்கு கிடைக்கிறதுனால பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கும் தனஸ்தானாதிபதியோட உங்க ராசி அதிபதி இணைவு பெற்றிருக்கும் இந்த காலகட்டத்துல தனம் சார்ந்த விஷயத்துல சிறப்பு உண்டாகும் ஏன்னா தனஸ்தானாதிபதியான அந்த செவ்வாய் பகவான் தனக்காரகனான குரு பகவானுடைய பார்வை பெற்றிருக்கிறதும் அந்த செவ்வாயும் குருவும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை இருக்கும் இந்த பொருளாதார மேம்பாடு சிறப்பா இருக்கும் தனவரவு வரவு திருப்திகரமா இருக்கும் குடும்பத்துக்கு தேவையான வாங்கி மகிழக்கூடிய அமைப்பை அதே மாதிரி செவ்வாயும் சுக்கரனும் இணைந்து விருகமங்கல யோகத்தோட இருக்கும் காரணத்தினால வியாபாரம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்த மாதிரி தன வருமானம் லாபங்கள் பெருகக்கூடிய அமைப்ப உண்டாகும் விற்பனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மந்த தன்மையா இருந்தது டல்லா இருந்தது தேக்கமா இருந்தது அப்படின்னா அந்த நிலையெல்லாம் மாறும் அதே மாதிரி ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல மேன்மை இருக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் சுக்கரன் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல இருக்கும் காரணத்தினால இசை சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல பெயரையும் புகழையும் தரக்கூடிய அமைப்பு உண்டாகும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் இந்த காலகட்டத்துல செவ்வாய் பகவான் பிப்ரவரி ஐந்தாம் தேதி சுக ஸ்தானமான நான்காம் பாவகத்துல அமரப்போறார் அதே மாதிரி சுக்கரனும் பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி சுகஸ்தானம் நான்காம் பாவகத்துல அமரப்போறார் அப்போ செவ்வாயும் சுக்கரனும் சுகஸ்தானத்துல அமர்ந்து கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்தை பார்க்க போறாங்க அப்போ செவ்வாய் சம்பந்தப்பட்ட செவ்வாய் காரகத்தும் வரக்கூடிய துறையில இருக்கக்கூடியவங்க உதாரணத்துக்கு கட்டிடம் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்க பூமி மனை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க விவசாயம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கவங்க மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கவங்க விளையாட்டு சம்பந்தமான துறையில இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பா இந்த பிப்ரவரி மாதம் செவ்வாயும் அமர்ந்திருக்கும் காரணத்தினால சுகபோகங்களை பெருக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் அசையும் சொத்து அசையா சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு அற்புதமா இருக்கு இந்த காலகட்டத்துல உதாரணத்துக்கு ஒரு வீடு வாங்கணும்னு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க நடக்காமலே இருக்கு உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு அமையல ஒரு இடம் அமையல நீங்க நினைச்ச மாதிரி ஒரு லொக்கேஷன் அமையல உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இடமோ வீடோ அமையல அப்படின்னா இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயம் நீங்க எதிர்பார்த்த மாதிரி பூமி மனை இடம் நிலம் இதையெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் வண்டி வாகனத்துக்கு காரகன் சுக்கரன் அவர் சுகஸ்தானத்திலே அமர்ந்திருக்கும் காரணத்தினால வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்களும் சிறப்பா இருக்கும் புதிய வாகனங்கள் வாங்கறதுக்கும் இது சாதகமான காலகட்டம் பழைய வாகனங்களை மாத்திட்டு புதிய வாகனம் எக்ஸ்சேஞ்ச் பண்றதுக்கும் சாதகமான காலகட்டம் தாயின் மீது தீவிர பற்ற உண்டாக்கும் அமைதியான குடும்ப வாழ்க்கை அமையும் நினைத்த காரியம் ஈடேறும் உங்க ஆசைகள் நிறைவேறும் சுக்கரன் சுகஸ்தானத்துல இருக்கும் இந்த காலகட்டத்துல அதே மாதிரி தாயின் மூலமா தாய் வர்க்கத்தின் மூலமா நல்ல பல மேன்மைகள் உண்டாகும் தாயை விட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்துல தாயோடு சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் அடுத்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் காதல் பஞ்சமஸ்தானம் குழந்தை ஸ்தானம் ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று உட்கார்ந்திருக்கார் அப்போ துலாம் ராசி அன்பர்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் இந்த சனி பகவான் அவர் வலிமையா ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் வலுப்பெறும் சாதகமாகும் பொதுவா முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் சனி பகவான் பாவகத்தில் ஆட்சி பலம் பெற்று வலிமையா அமர்ந்திருப்பார் துலாம் ராசி அன்பர்களுக்கு தீரக்குடி அமைப்பு உண்டாக்கும் கடந்த சில வருடங்களாவே இந்த பாக பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாகும் பதவி உயர்வு கிடைக்கும் சொத்து பிரச்சனைகள் தீரும் பாக பிரிவினை சம்பந்தமான தொந்தரவுகள் தீரும் அரசாங்க துறை சார்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய முன்னேற்றத்தை உண்டாக்கும் நற்பெயர் கிடைக்கும் சூரிய பகவான் வரும் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி சுகத்தாயார் ஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துக்கு பயிற்சியாரார் சூரியன் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி அரசாங்க காரகன் சூரிய பகவான் அங்க சூரியனும் சனியும் இணைவு பெற்று பஞ்சமஸ்தானத்துல பஞ்சமாதிபதியும் லாபாதிபதியும் இணைவு பெற்றிருக்கும் இந்த காலகட்டத்துல பதவி உயர்வு கிடைக்கும் பதவிகள் நிறைய பேருக்கு தேடி வரும் அதே மாதிரி சனி பகவானும் சூரியனும் இணைந்து லாபஸ்தானத்தையே பார்க்கும் காரணத்தினால இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில இருக்கவங்களுக்கும் மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கவங்களுக்கும் விவசாய துறையில இருக்கவங்களுக்கும் நல்ல வளர்ச்சி காணக்கூடிய அமைப்பு உண்டாகும் நீங்க எடுக்கும் காரியங்கள் அனைத்தும் ஜெயமாகும் அரசு காரியங்கள் எதெல்லாம் இதுவரைக்கும் தடைப்பட்டுகிட்டு இருக்கோ அந்த காரியங்களை எல்லாம் இந்த மாதத்துல நீங்க எடுத்து செஞ்சீங்கன்னா அனைத்து விதத்திலையும் வெற்றி காணக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் உண்டாக்கும் குழந்தை பேரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தடங்கல்கள் இருந்தது இது வரைக்கும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல செய்தி நிச்சயம் கிடைக்கும் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும் குழந்தைகளால உங்களுக்கும் உங்களால குழந்தைகளுக்கும் நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அமைப்பை நிச்சயம் உண்டாக்கும் குழந்தைகளால மகிழ்ச்சியான செய்திகள் சிலருக்கு கிடைக்கும் இந்த காலகட்டத்துல ருணரோக சத்துருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல பகவான் சஞ்சாரம் செய்கிறார் இது அனைத்து விதத்திலையும் துலாம் ராசி அன்பர்களுக்கு மேன்மையை தரக்கூடிய அமைப்பு ஏன்னா மறைவிடத்துல ராகு அமர்வது விசேஷ பலன்களை உண்டாக்கக்கூடிய அமைப்பு தான் மறைவிடத்துல பாவகிரது தொல்லைகள் உங்களை விட்டு விலக கூடிய அமைப்பு உண்டாகும் எதிரிகள் இதுவரைக்கும் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த தொந்தரவுகளிலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்பு உண்டாகும் தொந்தரவுகள் விலகும் இந்த காலகட்டத்துல யார் இது வரைக்கும் உங்களுக்கு தொந்தரவுகள் கொடுத்துட்டு இருந்தாங்களோ அவங்களை இனம் கண்டறிந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி திட்டம் தீட்டி அவங்களை கூடிய அமைப்பு உண்டாக்கும் கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் குரு கலத்திரஸ்தானத்துல அமர்ந்து உங்க ராசிய பாக்குறார் முயற்சி ஸ்தானம் மூன்றாம் பாவகத்தையும் பார்க்கிறார் அதே மாதிரி பாவகத்தையும் பாக்குறார் அப்ப திருமணம் சார்ந்த முயற்சிகள்ல நிச்சயம் இந்த காலகட்டத்துல வெற்றி கிடைக்கும் கடந்த காலத்துல குரு பகவானோட ராகுவும் சேர்க்கை பெற்றிருந்த காரணத்தினால குரு பகவான் பலமிழந்த நிலையில இருந்தார் ஆனா இப்போ ராகு தனிச்சு குரு பகவான் பலமா இருக்கும் காரணத்தினால திருமண யோகம்ங்கிறது உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும் அதனால நீங்க நினைத்த மாதிரி உங்களுக்கு வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் இது வரைக்கும் ஒரு வரன் தட்டிக்கிட்டே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்துல அதுக்கு சரியான பதில் கிடைக்கும் திருமண பாக்கியம் கைகூடும் அஷ்டமாதிபதியான அந்த முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார் அப்போ ஜாமீன் கையெழுத்து சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையோட இருந்துக்கணும் இந்த மாதத்துல அத ஆழமா மனசுல பதிய வச்சுக்கோங்க அடுத்து பாக்யாதிபதி ஒன்பதாம் அதிபதி புதன் பகவான் சுக தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்துல சூரிய பகவானோட சேர்க்கை பெற்றிருக்கார் அப்போ ஒன்பது பதினோராம் அதிபதிகள் இணைந்து சுகஸ்தானத்துல இருக்காங்க அப்ப தந்தை மூலமா நல்ல பல அனுகூல மேன்மைகளை உண்டாக்கும் வீடு மனை நிலம் வாங்குறதுக்கும் தந்தையுடைய உதவி உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் தந்தையுடைய தொழிலை எடுத்து செய்யறவங்களுக்கு லாபம் காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் குரு பகவானுடைய பார்வை லாபஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால அந்த லாபாதிபதியான சூரிய பகவான் இந்த மாத பிற்பகுதியில லாபஸ்தானத்தையே பார்க்கும் காரணத்தினால மன நிம்மதி லாபம் அதிகரிக்கும் இந்த காலகட்டத்துல பொதுவா வருஷத்துக்கு ஒரு முறைதான் சூரியன் அந்த லாபஸ்தானத்தை தன்னுடைய சொந்த வீட்டை பார்ப்பார் அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்குது அப்போ அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாகும் அரசியல் இருக்கக்கூடியவங்களுக்கு அனுகூலங்கள் உண்டாகும் நினைத்த காரியங்கள் உத்வேகத்தோட செயல்படக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் தன்னம்பிக்கையோட செயல்படக்கூடிய அமைப்பு உண்டாகும் அரசு காரியங்கள்ல சாதகமான அமைப்பு உண்டாகும் அரசு துறையில நீங்க வேலை செய்யக்கூடிய அமைப்பை உண்டாகும் இதுவரைக்கும் கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அதுக்காக நீங்க முயற்சி எடுத்தும் அதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்கலன்னா இந்த காலகட்டத்துல முயற்சி செஞ்சா நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் விளையமூர்ச்சான பனிரெண்டாம் பாவகத்துல கேது பகவான் இருக்கும் காரணத்தினால ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும் இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு நிறைய முன்னேற்றத்தை உண்டாக்கும் சமூக பணிகள் செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் அது மூலமா உங்களுக்கு நற்பெயர் கிடைக்கும் ஆக மொத்தம் பார்க்கும்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகவும் சிறப்பான மாதமா இந்த பிப்ரவரி மாதம் இருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் மனசுக்கு பிடிச்ச அம்மன் வழிபாடு செய்யறது மூலமாகவும் மகாலட்சுமி வழிபாடு செய்யறது மூலமாகவும் நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும் நினைத்த காரியங்கள் ஈடேறும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றுமொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்